எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. ஓகே. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்னும் திருக்குறளுக்கு ஏற்ப நம்மளுடைய கங்காரு மாற்றுத்திறனாளிகள் இல்லத்திற்கு எப்போதும் உதவி புரியக்கூடிய நல்ல மனம் கொண்டவர்கள் தான் இன்று நமக்கு மதிய உணவு கொடுக்கறாங்க. மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று தெய்வ திரு தங்கராஜு கணேசன் அவர்களுடைய முப்பத்தி ஐந்து வருட சிராத்த நாள். இதனை முன்னிட்டு நமக்காக உணவு வழங்குபவர்கள் அவர்களது குடும்பத்தை சார்ந்த திரு தினேஷ் தங்கராஜ், திருமதி நிஷாந்தி சங்கரன் மற்றும் ஆர்யா ஆர்யா தினேஷ், ரியன் தினேஷ், திருமதி தமிழ்ச்செல்வி நம்பியப்பன் இவர்கள் அனைவரும் சேர்ந்து நம்ம இல்லத்திற்கு இன்று உணவு கொடுக்கறாங்க. தங்கராஜு கணேசன் அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் தெய்வமாக இருந்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாளும் வழிநடத்தணும். அவர்களுடைய எண்ணங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றியடைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். தங்கராஜு கணேசன் அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி இருப்போம். எல்லாரும் கண்ணை மூடி கையை கும்பிடுங்க. அன்பின் தெய்வமே, இன்றைய நாளில் நினைவு நாள் காணும் தங்கராஜு கணேசன் அவர்களே ஆத்ம சாந்தி அடைய உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்கள் தெய்வமாக இருந்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி அருளுமாறு உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுள், நல்ல உடல்நல சுகம், நிறைந்த செல்வம், ஓங்கு புகழ், விஞ்ஞானம் பெற்று எந்நாளும் வாழ வணங்குகின்றோம். அவர்களது எண்ணங்கள், முயற்சிகள், எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஒளிமயமாக இருக்க இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்கள் செய்யக்கூடிய சேவையானது மென்மேலும் வளர்ச்சி பெற இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களை போக்கிலும் வரத்திலும் எந்நாளும் காத்தருளும்.
இன்று மதிய உணவு கிடைத்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
இன்று மதிய உணவு கிடைத்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
அதனை வழங்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
அதனை வழங்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறோம்.
நன்றி கூறுகிறோம். இனிவரும் காலங்கள் அவர்களது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். அப்படியே ஆகட்டும். நன்றி.